ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹெல்த்தியான ஹேர் வேணும்னா இப்போ நான் சொல்ல போகிற கடுகு எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடுகு எண்ணெய், இந்த எண்ணெயில் நம்மளோட முடி ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். கடுகு எண்ணெயில் உள்ள விட்டமின் இ ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. அது மட்டும் இல்லை, மாசு, சூரியனுடைய புற ஊதா கதிர்களால் ஏற்படுற சேதங்கள்லேருந்து நம்ம முடியை பாதுகாக்குது. இதோட பாக்டீரியா எதிர்ப்பு அண்ட் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உச்சந்தலையில தொற்று, பொடுகு, அரிப்பு ஏற்படுறதை தடுத்து அதற்கு எதிராக போராட உதவுது. முடிக்கு இவ்வளோ நன்மை பயக்கிற கடுகு எண்ணெயை மற்ற எந்தெந்த பொருட்களோட சேர்த்து யூஸ் பண்ணீங்கன்னா கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? வெந்தயம் பிளஸ் கடுகு எண்ணெய். வெந்தயம் புரதம் மற்றும் நிக்கோடினிக் அமிலத்தை வந்து சிறந்த மூலம் சிறந்த மூலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வெந்தயத்தில் உள்ள புரதங்கள் முடியோட வேர்க்கால்களை வலுப்படுத்தி முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நிக்கோடினிக் அமிலம் உச்சந்தலையோட ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி முடி வளர்ச்சிக்கு ஊட்டம் அளிக்குது. வெந்தயத்தை கடுகு எண்ணெயோட கலந்து யூஸ் பண்ணும்போது அந்த கலவை உச்சந்தலையில ஊடுருவி வேர்களுக்கு ஊட்டம் அளிக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் கேட்டீங்கன்னா, வெந்தயத்தை நைட்டு முழுக்க ஊற வச்சுட்டு அது ஒரு பேஸ்டா அரைச்சிக்கோங்க. கடுகு எண்ணெயோட இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலவையை உச்சந்தலையில தடவி முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நீங்க தலையை வாஷ் பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு ஈர உடம்பு அப்படின்னா, அதாவது சைனஸ் பிரச்சனை இருக்கு, அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்குது, தலைவலி அடிக்கடி வரும் அப்படின்னா நீங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வெந்தயம் ரொம்பவே கூல், ஓகேங்களா? அடுத்ததா கடுகு எண்ணெயோட வெங்காயச்சாறு சேர்த்து யூஸ் பண்ணுங்க. வெங்காயச்சாறு ரொம்ப காலமாவே வந்து பாத்தீங்கன்னா அதிக சல்ஃபர் உள்ளடத்துக்கு பெயர் பெற்றதுன்னே சொல்லலாம். சல்ஃபர் கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, முடியோட நுண் குழாய்கள் இருக்குல்ல, அதை வலுப்படுத்தும். வெங்காயச்சாறை கடுகு எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி தடவுறது உச்சந்தலையில ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்ல, முடி வளர்ச்சியை தூண்டி காலப்போக்குல உங்களோட முடி உதிர்தலை குறைக்கும். இந்த கலவை உச்சந்தலையில தொற்றுகளை தடுக்கவும் வேர் முதல் முடியை ஆரோக்கியமா வச்சிருக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்றேன். கடுகு எண்ணெயை லேசாக சூடுபடுத்திக்கோங்க. அதில் வெங்காயச்சாறு இருக்குல்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலவையை உச்சந்தலையில ஊற்றி மெதுவாக அப்படியே வந்து மசாஜ் பண்ணுங்க. முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் விட்டு அப்படியே வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க. நல்லா டென் மினிட்ஸ்க்கு நல்லா மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. தென் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கலாம். இது முடி அடர்த்தியை மேம்படுத்துறதோட உதிர்தலை குறைக்கும். முடி வந்து ரொம்ப லீனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக கடுகெண்ணையோட கற்றாழை சேர்த்து பயன்படுத்தலாம். கற்றாழையில் வந்து பார்த்தீங்கன்னா நீரேற்ற பண்பு தலையோட எரிச்சலுக்கு சிகிச்சை அளிக்குதுன்னே சொல்லலாம். ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும், இச்சிங்காக இருக்கும்ல, ஸோ அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயோட சேர்த்து யூஸ் பண்ணும்போது உச்சந்தலையோட பிஹெச் வந்து சமநிலையை இது வந்து ரொம்பவே பேலன்ஸ் பண்ணும். முடி நுண்ணறைகளை அவிழ்த்து முடி திரும்ப வளர செய்யும். இந்த கலவை வந்து நம்மளோட முடியை ஹைட்ரேட்டாகவும் மென்மையாகவும் வச்சிருக்கிறதோட முடியோட உடையிற தன்மையை அது குறைக்கும். அதாவது முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். ஸோ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை ஜெல் இருக்குல்ல, அது கூட அந்த கடுகு எண்ணெயை வந்து கலக்கிக்கோங்க. கலந்த அந்த மிக்ஸ் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில் தலைமுடியில் நல்லா தடவிட்டு முப்பது நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஆனால் எப்போவுமே மசாஜ் பண்ணிட்டு ஊற விடுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களோட முடியை வந்து மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கடுகெண்ணையோட கருவேப்பிலை. கருவேப்பிலை பற்றி சொல்லவே வேணாம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பீட்டா கரோட்டின் இதெல்லாமே இருக்குது. தலைமுடியை முன்கூட்டியே நரைக்கிறதை இது தடுக்கும். ஒட்டுமொத்த உச்சந்தலையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கருவேப்பிலையை கடுகெண்ணையோட சேர்த்து பயன்படுத்தும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கான அடர்த்தியான முடி வளர்ச்சியை இது ஊக்குவிக்கும். இதை எப்படி யூஸ் பண்ண கேட்டிங்கன்னா, கடுகு எண்ணெயில் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை எடுத்து ஆற வச்சு வடிகட்டிட்டு உங்களோட முடிக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு டென் மினிட்ஸ் விடாமல் மசாஜ் பண்ணுங்க. வாரத்துக்கு டூ டைம்ஸ் இந்த எண்ணெயால் மசாஜ் பண்ணீங்கன்னா போதும், நல்ல பலன் கிடைக்குங்க உங்களுக்கு. அடுத்ததாக கடுகு எண்ணெயோட செம்பருத்தி. செம்பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா கெரட்டின் உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கும். முடி இழைகளை அடர்த்தியாக்கவும் புதிய வளர்ச்சியை தூண்டவும் யூஸ் பண்ணுவாங்க. கடுகு எண்ணெயோட செம்பருத்தி இலைகள் பூவை வந்து சேர்க்கும் போது சக்தி வாய்ந்த ஹேர் மாஸ்க் வந்து உருவாகும். இது முடி உதிர்தலை குறைக்கிறதோட மட்டும் இல்லாமல் முடிக்கு இயற்கையான பளபளப்பை கொடுக்குது. இது எப்படி யூஸ் பண்ணா, செம்பருத்தி இதழ்கள் இருக்குல்ல, இல்லைன்னா அதோட இலைகள் இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கடுகு எண்ணெயோட கலந்து உச்சந்தலை அண்ட் முடியில நல்லா தடவுங்க. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு நல்லா ஊட்டமளிக்கும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடு இது கருஞ்சீரகம்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ கடு கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாக்டீரியா எதிர்ப்பு அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அந்த மயிர்கால்களை வந்து தூண்டுறதோட உச்சந்தலையோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இதை கடுகு எண்ணெயோட கலந்து தடவும் போது முடி இலைகள் அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இதை எப்படி யூஸ் பண்றது? கருப்பு விதைகளை நல்லா பொடியாக அரைச்சி சூடான கடுகு எண்ணெயோட கலக்கிக்கோங்க. இந்த கலவையை உச்சந்தலையில தடவி மெதுவாக மசாஜ் பண்ணுங்க. முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அலசிக்கலாம். இந்த பேக்கை வாரந்தோறும் நீங்க போடுறது உங்களோட முடி உதிர்தலை குறைச்சு வளர்ச்சியை ஊக்குவிக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா கடுகு எண்ணெய் கூட தேங்காய் பால் யூஸ் பண்ணலாம். தேங்காய் பால்ல வந்து பாத்தீங்கன்னா புரதம், விட்டமின், அத்தியாவசிய கொழுப்பு அமிலம்லாம் நிறைஞ்சிருக்கு. முடி வளர்ச்சியை நல்லா ஊக்குவிக்கும், முடி உடைவதை வந்து தடுக்கும். இதை கடுகு எண்ணெயோட நீங்க சேர்த்து யூஸ் பண்ணும்போது உங்களோட முடியோட அந்த வால்யூமை வந்து அதிகரிக்கும் அண்ட் ஸ்ட்ராங்னஸாகவும் இருக்கும். முடி உடைதலை குடை கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணும். ஒட்டுமொத்த முடி அமைப்பை அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணும். இந்த கலவை வறண்ட அண்ட் உடையக்கூடிய கூந்தலுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் பாலை கடுகு எண்ணெயோட கலந்து அந்த கலவையை உச்சந்தலை அண்ட் தலைமுடியில தடவி நல்லா மசாஜ் கொடுங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மைல்ட் ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து தடவுறது முடியை வந்து ஈரப்பதமாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் வந்து உங்களுக்கு வச்சுக்கும். ரொம்ப ட்ரைனஸாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஆரோக்கியமான முடிக்கும் சொல்லியாச்சு, ஸ்ட்ராங்னஸ்க்காகவும் சொல்லியாச்சு, ஸ்ட்ரென்த்தனுக்காகவும் சொல்லியாச்சு. ஸோ இந்த கடுகு எண்ணெயில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் எங்களோட ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அண்ட் then இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களுக்கு நீங்கள் அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, thank you so much. Take care all.